இந்திய மொழிகளில் ஒன்றை கற்க வேண்டும் என்பதும் இந்தியை கற்க வேண்டும் என்பதும் ஒன்றா? வெளியே வந்து பேசு. நீ எல்லாம் ஒரு முதலமைச்சராக இருக்கிறாய், அந்த ஆள் மத்திய அமைச்சராக 27 வருஷம் இருந்திருக்கிறார். ரெண்டு பேருக்கும் இது புரியாதா என்று கேட்கிறேன் நான். மூன்றாவது மொழியாக ஒரு மொழி கற்றுக்கொள்ளட்டும், அது இந்திய மொழிகளில் ஒன்றாக இருக்கட்டும், இந்தியாக இருக்க வேண்டிய தேவையில்லை என்று மோடி சொல்லியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கிறதா இல்லையா? ஒரு பெரிய கட்சி வைத்து நடத்துகிறீர்களே, நீயே நீட்டை கொண்டு வருவாய், நீட் தலை வெடித்து விடும் தமிழருக்கு என்பாய். நீ இல்லாவிட்டால் அந்த நீட் எப்படி வந்திருக்கும்? நீ இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள், நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோம், 2000 கோடியை தர மறுக்கிறார்கள் என்று சொல்வது பித்தலாட்டம். நீ பெரிய யோக்கியன் என்றால் அந்த வாஜ்பாய் அரசிலும் நீ அங்கம் வகித்தாய், காங்கிரஸ் அரசிலும் அங்கம் வகித்தாய். இந்த கொள்கையை மாற்றுங்கள், மறுபரிசீலனை செய்யுங்கள், you reconsider it என்று சொன்னாயா? கேவலமான மனிதர்கள், அதை ஒப்புக்கொள்வதற்கு கூட உங்களிடம் யோக்கியதை கிடையாது. என்னமோ பெரிய வந்துவிட்டது இந்தி, போர் தொடுங்கள், இந்த எழுந்திருங்கள் மாணவர்களே என்று சொன்னால் கோலம் போட்டு போர் தொடுத்தார்களாம். மலையாளம் கற்றுக்கொடு என்று சொல்லுகிறான், கன்னடம் கற்றுக்கொடு என்று சொல்கிறான். நீ என்னமோ இந்தி வந்து விட்டது, இந்தி வந்து விட்டது என்று சொல்கிறாயே. மலையாளத்தையும் கன்னடத்தையும் கற்றுக் கொடுத்து திராவிட இன உணர்வை பெருக்க வேண்டியதுதானே. உன்னிடம் பணம் இருக்கிறது, உன் மகனை பிரெஞ்சு படிக்க வைக்கிறாய். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், ஒரு அரசு செய்யக்கூடாது இதை. ஏன்னா மற்றவனுக்கெல்லாம் அறிவே இல்லை இந்த நாட்டில் வாழ்கிற 7 கோடி மக்களுக்கும்.
இல்ல, ஸ்டாலின் அவர்கள் கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூட என்னை அப்பா என்று கூடுகிறார்கள்.
அவர் அப்பா, ஸ்டாலின் மனைவி அம்மா, உதயநிதி அண்ணன், இன்பநிதி தம்பி. ஆஹா, தமிழ்நாட்டில் 7 கோடி பேர் என்ன இன்பம் பெற்றோம். வர ராமன் சொல்லுவான்,
சேனல் 5 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு பேச இருப்பது தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு பழக்கருப்பையா அவர்கள். சார் வணக்கம் சார். சார், திமுக அந்த மும்மொழி கொள்கை வந்துடும் வந்துடும் இப்படியே பயங்காட்டிக்கிட்டே இருக்காங்களே, அப்படி என்ன பாக்குறீங்க?
இந்தி வந்துவிடும், இந்தி திணிக்கப்படுகிறது.
இந்தி வந்துடும், குறிப்பா ம்
வாள் எங்கே, களம் எங்கே, எல்லாம் பழைய காலத்து வசனங்களை எல்லாம் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
வாளெடுத்து போர் தொடுத்த வீரமெங்கே? நான் சொல்லுகிறேன், இல்லாத ஒரு பூச்சாண்டியை காட்டுவதற்கு அவர்கள் முனைகிறார்கள். நான் தெளிவாக சொல்கிறேன், ப. சிதம்பரம் இந்த இவர்கள் ரொம்ப வெட்டி கூட்டம், இது இப்படித்தான் பேசும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ப. சிதம்பரம் சொல்லுகிறார், இந்தியை திணிப்பதற்கு எவ்வளவு ஆணவமாக இந்தியை திணிப்பதற்கு முயல்கிறார்கள், ஆணவமாக பேசுகிறார்கள், அவருடைய திமிருக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று பேசியிருக்கிறார். நான் கேட்கிறேன், இந்தியை திணிப்பதற்கு என்ன முயற்சி இருக்கிறது? இந்த தேசிய கல்விக் கொள்கையில் PM Sri திட்டத்தில் இந்தியை திணிப்பதற்கு என்ன திட்டம் இருக்கிறது சொல்லு. இந்தி வரப்போகிறது, இந்தி வரப்போகிறது என்று சொல்லி நாட்டில் இருக்கிற இளைஞர்களை எல்லாம் கிளப்பி விடுவதற்கு முயலுகிறாய். உன்னுடைய கூலிப்படையை விட்டு கோலம் போட சொல்லி எதை ஏதோ பண்ணி கொண்டிருக்கிறாய். நான் சொல்லுகிறேன், கஸ்தூரி ரங்கன் என்கின்ற ஒருவர் தேசிய கல்விக் கொள்கையை தீர்மானிப்பதற்காக அவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அவர் ஒரு பிராமணர், ஆகவே சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அது பிஜேபியினுடைய குணம் தெரிந்து இந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த தேசிய கல்விக் கொள்கையை அப்படி உருவாக்கினார். அதாவது இந்தி தேசிய மொழியாக, மூன்றாவது மொழியாக, அதுபோல் சமஸ்கிருதம் அது இந்தியாவின் பண்பாட்டு மொழி என்று அவர் அறிக்கையிலே கொடுத்தார். அதை மோடி செய்தாராம். ஒரு அந்த அரசிலிருந்து சொல்கிறார்கள், நாம் பண்பாட்டு மொழியாக சமஸ்கிருதம் இருக்கட்டும் என்று விட்டு விட்டார். அதற்கு நிறைய பணம் செலவழிக்கிறார்கள், பேசுவதற்கு ஆள் இல்லை, அதை பரப்புவதற்கு ஆள் இல்லை. ஆனால் அது சிறந்த மொழிதான், அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து நமக்கு இல்லை. அதில் ஏராளமான இதிகாசங்கள் மற்றவையெல்லாம் இருக்கின்றன. அறிவினுடைய தேக்கம் சமஸ்கிருதம் என்பதிலே நமக்கு வேறுபாடு இல்லை. நாம் தமிழிலே மகாபாரதம் படிக்கிறோம், ராமாயணம் படிக்கிறோம், எல்லாம் சமஸ்கிருதத்தினுடைய மொழிபெயர்ப்பு. அது மாதிரி இந்தி தேசிய மொழியாக இருக்கிறது என்கின்ற நிலையில் இவர்களுடைய தேசிய கல்விக் கொள்கையை தீர்மானித்தவர் கஸ்தூரி ரங்கன். அதிலே இந்தி மூன்றாவது மொழியாக நாடு முழுவதும் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் தேசிய கொள்கையின் சார்பாக என்று சொன்னபோது மோடி வேண்டாம், அது தேவையில்லாத எதிர்ப்பை கிளப்பும், நாம் தேசிய சிறந்த கல்வி திட்டத்தை உருவாக்குவதற்கு முயலுகிறோம், ஆகவே மூன்றாவது மொழியாக ஒரு மொழி கற்றுக்கொள்ளட்டும், அது இந்திய மொழிகளில் ஒன்றாக இருக்கட்டும், இந்தியாக இருக்க வேண்டிய தேவையில்லை என்று மோடி சொல்லியிருக்கிறார். இப்பொழுதும் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இந்தியை நாங்கள் எங்கே திணிக்கிறோம் என்று கேட்கிறார்கள். நீயாக தலையிலே திணித்து கொண்டாலுடைய நாங்கள் திணிக்க வேண்டிய தேவை என்ன என்று கேட்கிறார்கள். மூன்றாவது மொழியாக கன்னடம் கற்பி, மலையாளம் கற்பி, தெலுங்கு கற்பி, துளுவும் கற்பி. நான் சொல்கிறேன், உனக்கு விருப்பம் இருந்தால் நம்முடைய கல்விக் கொள்கையே போதும், நாம் செலவு செய்கின்ற பணமே போதும், அந்த கல்விக் கொள்கைக்கு போக வேண்டியதில்லை. அவன் என்ன சொன்னான் என்றால், திணித்தால் தன்னுடைய பணத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆசை காட்டுவான். அவன் அப்படியெல்லாம் ஆசை காட்டவில்லை. 60 ரூபாய் நான் தருகிறேன், 40 ரூபாய் நீ போடு என்றான். இந்த கொள்கை சிறந்தது என்றால் உனக்கு 60 ரூபாய்க்கு இன்னும் சில பள்ளிக்கூடங்கள் கிடைக்கும், நிறைய புதிய கட்டிடங்கள் கட்டு, புதிய ஆசிரியர்களை போடு, தேசிய கல்விக் கொள்கையை அதில் புகுத்த வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையில் மூன்று மொழிகள் கற்க வேண்டும் அவன் சொல்லுகிறான். இந்தி கற்க வேண்டும் என்று அவன் சொல்லவில்லை. இந்தி கற்க வேண்டும் என்று அவன் சொல்லவில்லை. இந்திய மொழிகளில் ஒன்றை கற்க வேண்டும் என்று சொல்கிறான். உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கிறதா இல்லையா? ஒரு பெரிய கட்சி வைத்து நடத்துகிறீர்களே, இந்திய மொழிகளில் ஒன்றை கற்க வேண்டும் என்பதும் இந்தியை கற்க வேண்டும் என்பதும் ஒன்றா? இந்த பானா சிதம்பரத்துக்கும் இந்த ஸ்டாலினுக்கும் இது புரியாதா? நான் கேட்கிறேன், இந்திய மொழிகளில் ஒன்றை கற்க வேண்டும் என்பதும் இந்தியை கற்க வேண்டும் என்பதும் ஒன்றா? வெளியே வந்து பேசு. நீ எல்லாம் ஒரு முதலமைச்சராக இருக்கிறாய், அந்த ஆள் மத்திய அமைச்சராக 27 வருஷம் இருந்திருக்கிறார், ரெண்டு பேருக்கும் இது புரியாதா என்று கேட்கிறேன் நான். அவன் திணித்தால் நானும் எதிர்க்கிறேன். உண்மையிலேயே இந்தியாவுக்கு ஒரு தேசிய மொழி தேவையில்லை என்கின்ற கொள்கை உடையவன் நான். எம்மான் காந்தியை நான் தலைவனாக கொண்டவன். காந்தி பின்னால் இருந்திருந்தால் தன்னுடைய கருத்தை திருத்தி கொண்டிருப்பார். இந்தியாவை தேசிய மொழியாக ஆக்கியது தேவையற்ற பாதகங்களையும் விளைவுகளையும் ஏற்படுத்தியதாக இருந்ததே தவிர அது சரியான கொள்கை இல்லை. சீனாவுக்கு ஒரு மொழிதான் உண்டு, ஒரு இனம்தான் உண்டு. இந்தியா பல்வேறு இனங்கள், பல்வேறு மொழிகள் உடைய நாடு. இந்தியா ஒன்றாக இருந்த நாடே இல்லை. 3000 ஆண்டு வரலாற்றில் இந்தியா ஒன்றாக இருந்ததே இல்லை. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும் ஒன்றாக இணைத்தது வெள்ளைக்காரன். அதற்கு பிறகு தேசிய விடுதலை இயக்கத்தை நாம் மேற்கொண்ட போது ஒன்றாக இருப்பது புதிய காலத்து வணிகத்திற்கு, பெரிய சந்தைக்கு வசதியாக இருக்கும் என்று நாம் ஏற்றுக்கொண்டோமே தவிர, அப்பொழுது தவறான கொள்கையை காங்கிரஸ் எப்படி முன்வைத்ததென்றால் இந்தியை வைத்தது. காங்கிரஸ் இந்தியினாலேயே ஒழிந்தது 67. வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இவர்களும் ஒன்று இந்தியை திணிப்பதில் குறைவானவர்கள் இல்லை. ஆனால் இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இந்தி இல்லை. இன்றைக்கும் இந்தியாவின் தேசிய மொழி, இணைப்பு மொழி, லிங்க் லாங்குவேஜ் இந்தி என்று தான் சொல்லுகிறார்கள். காங்கிரசும் சொல்லுகிறது, பிஜேபியும் சொல்லுகிறது. நீ பெரிய யோக்கியன் என்றால் அந்த வாஜ்பாய் அரசிலும் நீ அங்கம் வகித்தாய், காங்கிரஸ் அரசிலும் அங்கம் வகித்தாய். இந்த கொள்கையை மாற்றுங்கள், மறுபரிசீலனை செய்யுங்கள், you reconsider it என்று சொன்னாயா? உன்னுடைய தயவு தேவைப்பட்டதே, ஈழத்தமிழர்களை காப்பாற்றினாயா? இந்தி வேண்டாம் என்று எப்பொழுதாவது பேசியிருக்கிறாயா அவர்களிடம்? இந்த தேசிய கல்விக் கொள்கையை மாற்றுங்கள் என்று சொல்லியிருக்கிறாயா? நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு வர மாட்டோம் என்று ராகுல் காந்தியை சொல்ல வைத்தாயே. நீட் தேர்வை கொண்டு வந்ததே நீதான். உன்னுடைய காந்தி செல்வன் தான், திமுக தான். கேவலமான மனிதர்கள். அதை ஒப்புக்கொள்வதற்கு கூட உங்களிடம் யோக்கியதை கிடையாது. ஏதோ கொண்டு வந்து விட்டோம், இப்பொழுது அதை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் நான் நியாயம் என்று ஏற்றுக்கொள்வேன். எத்தனையோ தவறுகளை நாம் செய்கிறோம், பிறகு திருத்திக் கொள்கிறோம். அந்த அளவுக்கு நீ யோக்கியன் என்றால் ஏற்றுக்கொள்வேன். நீட்டை கொண்டு வந்தது நீ. ராஜீவ்காந்தியை விட்டு நீட்டு தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் நாங்கள் நீக்கி விடுகிறோம் என்று சொல்ல வைத்தாயே, அதுபோல் இந்தி என்பது லிங்க் லாங்குவேஜாக இருக்காது, இந்தியாவினுடைய அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்காது என்று சொல்ல வைத்திருக்க வேண்டியதானே. வாஜ்பாயிடம் சொல்ல வை. நீ எந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து இல்லை, வாஜ்பாயோடும் சேர்ந்திருந்தாய், இவர்களோடும் சேர்ந்திருந்தாய், எப்பொழுதாவது இந்த கொள்கை it should be reconsidered. India is a multi linguistic nation என்று எப்பொழுதாவது சொல்லியிருக்கிறாயா? அப்போ போய் ஓ பேச தெரியாத அழகிரியே அங்கே வைத்து 5 வருஷமும் ஒரு வார்த்தையோடு பேசியதில்லை. உங்களுடைய குடும்பம் கனிமொழி இருக்க வேண்டும், இருக்க வேண்டும், ஸ்டாலின் இருக்க வேண்டும், மொத்த குடும்பமும் இருக்க வேண்டும், நீங்களே அனுபவிக்க வேண்டும். இந்தியாவினுடைய கார்ப்பரேட் நிறுவனங்களாக சன் போன்ற பெரிய நிறுவனங்களை உருவாக்கி கொள்வீர்கள். உங்களுக்கு தேறுகிற பணத்தினுடைய அளவு இந்தியாவிலே யாருக்கும் இல்லை என்று சொல்கிறார்கள். இதற்குத்தான் நீங்கள் எப்பொழுதும் சிந்தித்தீர்களே தவிர, எப்பொழுதாவது நம்மிடம் அதிகாரம் வந்திருக்கிறது, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று சொன்ன அண்ணா காலத்தில் இந்தி திணிக்கப்பட்டது. வாளெடுத்து போர் தொடுத்த வீரமங்கே கேள்விகள் பிறந்தன. அப்புறம் நீயே ஆட்சிக்கு போய்விட்டாயே, ஆட்சியில் பங்கு பெற்று விட்டாயே, எதை வேணுமானாலும் நீ சொல்ல முடியுமே. Everything should be passed in the cabinet.
It should be accepted in the cabinet. இல்லாவிட்டால் எதுவும் சட்டமாகாது. எப்பொழுதாவது நீங்கள் அமைச்சரவை கூட்டத்தில் இந்திக்கு எதிராக பேசியிருக்கிறீர்களா? பாராளுமன்றத்தில் எங்களுடைய கொள்கையை நாங்கள் இன்னும் கொள்கையில் திண்ணமாகத்தான் இருக்கிறோம். ஆகவே இந்த மொழி கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றால் சொல்லியிருக்கிறீர்களா? என்னமோ பெரிய வந்துவிட்டது இந்தி, போர் தொடுங்கள், எந்த எழுந்திருங்கள் மாணவர்களை என்று சொன்னால் கோலம் போட்டு போர் தொடுத்தார்களாம், கும்மி அடித்து போர் தொடுத்தார்களாம், மாணவர்களெல்லாம் ஆகா வந்துவிட்டது இந்தி என்று பதினா எங்கே பதினா நீ உண்டு கூலிப்படையை கொண்டு வந்திருக்கிறாய். இந்தி எங்கே திணிக்கப்பட்டது? இந்தி திணிக்கப்பட்டால் தானே உனக்கு போர் செய்வதற்கு வேலை. மலையாளம் கற்றுக்கொடு என்று சொல்லுகிறான், கன்னடம் கற்றுக்கொடு என்று சொல்கிறான், நீ என்னமோ இந்தி வந்து விட்டது இந்தி வந்து விட்டது என்று சொல்கிறாயே. மலையாளத்தையும் கன்னடத்தையும் கற்றுக் கொடுத்து திராவிட இன உணர்வை பெருக்க வேண்டியதுதானே. ஏனென்றால் நீ தேவையற்ற மொழியை எங்கள் மீது திணிப்பதற்கும் இந்திய தேசியம்தான் முதன்மையான தேசியம். They will be first grade citizens, we will be the second grade citizens என்பதை உருவாக்கிவிடும் என்பதற்காகத்தான் இந்தியை எதிர்த்தோம். இந்த திட்டத்தை புரிந்து கொண்ட வரையிலும் சொல்கிறேன். இந்திய தேசியத்திற்கு ஒரு தனி தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்குகிறார், தேவையில்லை, நாம் எதிர்த்தோம். அதுவும் கஸ்தூரி ரங்கன் தலைமையில் உருவானால் அது எப்படி இருக்கும் என்றால் ஆரிய மேட்டிமையை உருவாக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும் என்று எதிர்த்தோம். இதில் ஒரு சின்ன திருத்தமாக செய்திருக்கிறார் மோடி. அதாவது 3 மொழி கற்றுக்கொள்ள வேண்டும், அதில் ஒரு மொழி உன்னுடைய விருப்பத்திற்கேற்ப இருக்க வேண்டும். விருப்பம் கன்னடம், விருப்பம் உருது, விருப்பம் என்பது ஒரிய மொழி, விருப்பம் என்பது என்னுடைய மலையாள மொழி. திராவிட இன உணர்வை பெருக்கேன் பார்ப்போம்.
சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூட என்னை அப்பா என்று கூடுகிறார்.
அவர் அப்பா, ஸ்டாலின் மனைவி அம்மா, உதயநிதி அண்ணன், இன்பநிதி தம்பி. ஆஹா, தமிழ்நாட்டில் 7 கோடி பேர் என்ன இன்பம் பெற்றோம். வர ராமன் சொல்லுவான், இவனோடு நால்வரானேன் ஐவரானேன், அவனோடு அறுவரானேன் என்று சொல்வான். யாரை சொல்வான்? வேடன் குகனை பார்த்து சொல்வான், வீடனை பார்த்து சொல்வான், சுக்ரீவனை பார்த்து சொல்வான். ஐவரானேன் அறுவரானேன் என்று வரிசையாக சொல்லி ஒப்பற்றவர்களை எல்லாம் அவன் 5 பேர் 6 பேர் என்று 4 பேர் இருக்க குடும்பத்தில் 5வது இவனும் தான் 6வது இவனும் தான். மொத்தம் 7 கோடி குடும்பத்திற்கும் அப்பாவாகிவிட்டார், அவர் அம்மாவாகிவிட்டார். ரொம்ப நல்லது. நாம் செய்த தவம், நம் தமிழனாக பிறந்ததினால் நாம் செய்த தவம், நம்முடைய ஸ்டாலின் அப்பாவாவதும் அவருடைய துணைவியார் அம்மாவாவதும் நம்முடைய உதயநிதி அண்ணனாவதும் நாம் செய்த தவம், அவ்வளோதான். ஆனால் இது எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்தி திணிப்பு என்பது ஒரு போலித்தனமானது. இதிலே இந்தி திணிப்பு இல்லை. நான் சொல்வது இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இந்தி திணிப்பு இல்லை. நீ இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள், நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோம், 2000 கோடியை தர மறுக்கிறார்கள் என்று சொல்வது பித்தலாட்டம். நீ விரும்பினால் கன்னடத்தையும் மலையாளத்தையும் கற்றுக் கொடுத்து அந்த ரூபாயை பெறு.
உனக்கு தேசிய கல்விக் கொள்கை பிடித்திருக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள், இல்லாவிட்டால் நான் கன்னடமும் கற்றுக் கொடுக்கவில்லை, மலையாளம் கற்றுக் கொடுக்கவில்லை, எனக்கு 2000 கோடியும் வேண்டாம் என்று சொல்ல வேண்டுமே தவிர இந்தியை காரணமாக காட்டுவது என்பது பித்தலாட்டம், அயோக்கியத்தனம். You are a liar, பொய்யன். நான் சொல்வேன், இன்றைய உலக போக்கில் இந்திய எதிர்ப்பு கொள்கை இன்னும் வேகம் பெறும். ஆகவே இதெல்லாம் வேண்டாம். நீ அப்படி மூன்றாவது மொழி கற்பிக்க வேண்டும் என்றால் ஐரோப்பிய மொழிகளையோ வேறு மொழிகளையோ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சொல்லித்துறை வேலைக்கு போவதற்கு பெரிய நிலையை அடைவதற்கு அது பயன்படும். அதனால் நம்ம அன்பில் பொய்யா மொழியிட்டம் பணம் இருக்கிறது, அவர் பிரெஞ்சு கற்றுக் கொடுக்குறார். என்ன நம்முடைய பிள்ளைகளும் தொடக்க பள்ளியிலிருந்து பிரெஞ்சை கற்றுக்கொள்ளட்டும், இது தேவையில்லை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஆகவே எல்லாம் இப்போ மந்திரி ஆனவனெல்லாம் மேட்டுக்குடி பிரபுக்கள் வம்சத்தை ஆளாகி விடுகிறான். அவன் எல்லாம் கற்றுக்கொள்வான். 5 நட்சத்திரம் அவர்களுடைய வாழ்க்கையே வேறு. அதற்காகத்தானே அவர்கள் ஆக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். என்ன ஏமாற்று பண்ணியும் பணத்தை அடித்து இந்த பணத்தை திரும்ப கொடுத்து ஊழியனை விலைக்கு வாங்கி தொண்டனை விலைக்கு வாங்கி ஆர்ப்பாட்டத்துக்கு பணம் கொடுப்பார்கள், ஊர்வலத்துக்கு பணம் கொடுப்பார்கள், ஓட்டு போடுவதற்கு பணம் கொடுப்பார்கள், தொண்டனாக இருப்பதற்கு பணம் கொடுப்பார்கள், பொதுக்கூட்டத்திற்கு வருவதற்கு பணம் கொடுப்பார்கள். இவர்கள் கொள்ளையடிப்பார்கள். திரும்ப திரும்ப இதையே செய்வார்கள். எந்த நீதிமன்றத்தாலும் இவர்களை அகற்ற முடியாது. இதுதான் நம்முடைய டெமோக்ராட்டிக் செட்டப் என்று ஆகிவிட்டது. You need huge money. இந்த மாதிரி கேவலமாக தமிழ்நாட்டு அரசியல் போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற பெரிய பித்தலாட்டம் இந்த சிதம்பரமும் இந்த ஸ்டாலினும் சேர்ந்து இந்தி வருகிறது, இந்தி வருகிறது என்று பூச்சா. இந்தி வரும். நீ ஏற்கனவே 15 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறாய். ஒரு முறையாவது இந்தி தேசிய மொழியாக இருப்பது கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொன்னாயா? காங்கிரசிடம் சொன்னாயா? 1,70,000 கோடியை அடித்துக்கொண்டு கனிமொழியும் நின்று ஜெயிலில் இருந்து விட்டு வருகிறீர்களே தவிர, மன்மோகன் சிங் ஆட்சியை கவிழ்த்தீர்களே தவிர, இந்தியை எதிர்த்து வெளியே வந்திருந்தால் அது பெருமை இல்லையா? சொன்னீர்களா? வாஜ்பாய் அரசாங்கத்தில் இருந்தீர்களே, சொன்னீர்களா? எவனிடமாவது இந்தியை எதிர்த்து பேசியிருக்கிறீர்களா? நீங்கள் அந்த கட்சியில் ஆட்சியில் இருக்கிறீர்கள், அந்த ஆட்சியில் உங்களுக்கும் பங்கு தானே? அந்த கொள்கைகளில் நடப்புகள் எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு பங்குண்டே. அப்புறம் எதற்காக நீ இங்கிருந்து வடக்கே போய் ஆட்சியில் இருக்க வேண்டும்? எந்த கொள்கையை நீ சொல்லியிருக்கிறாய்? நீயே நீட்டை கொண்டு வருவாய். நீட்டு தலை வெடித்து விடும் தமிழருக்கு என்பாய். நீ இல்லாவிட்டால் இந்த நீட் எப்படி வந்திருக்கும்? நீ இல்லாவிட்டால், நீ இருந்திருந்தால் இந்த இந்தியை தடுத்திருக்க வேண்டுமே. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீட்டு தேர்வை நாங்கள் தமிழகத்திற்கு விதிவிலக்கு அளிப்போம் என்று ராஜீவ்காந்தி சொன்னது போல தமிழ்நாட்டுக்கு இந்தியை வரவிடாமல் நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். Link language for India, Hindi is the link language for India other than Tamil Nadu. சொல்லு பார்ப்போம். எல்லாம் பித்தலாட்டம். கூலிக்கு ஆள் கூட்டி கொண்டு வந்து இந்தியை எதிர்க்கிறேன், இந்தியை இந்தி இருந்தால் நாங்களே எதிர்க்கிறோம், சாவோம். ஆகவே இந்த பொய்களின் மீது அரசியல் நடத்தாதீர்கள், நிற்காது.
தொடர்ந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.